வணக்கம். இப்போ நம்ம பழையதுன்னு சொல்லுவோம். பழையதுன்னா நம்ம நைட்டு நைட்டு சமைச்சு நைட்டு உள்ள சாதத்தை ஜலத்தை கொட்டி வச்சிடணும். தண்ணியை தேவையான அளவு நிறையா கொட்டி அதை அந்த சாதம் நனையிற அளவுக்கு வச்சு ஊற்றி விட்டு அதை கொட்டி வச்சிடணும். காலம்பற எழுந்திரிச்சோம்னா அது ஒரு டுவெல் ஹவர்ஸில் நல்லா ஃபர்மெண்டேஷன் அப்படியே ஆகிடும், நல்லா நொதிச்சு போயிடும். அதை நொதிச்சதுன்னா அதில் வந்து நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் நிறைய பன்மடங்கு அபிவிருத்தி ஆகி உடம்புக்கு அது ரொம்ப ஹெல்த்து. அந்த ஜலம் சாத்தூத்தத்தையும் அந்த சாதத்தையும் ஒரு கல் உப்பு போட்டு வேறு ஒன்றும் கலப்படம் இல்லாமல் போட்டு சின்ன வெங்காயத்தை ஒரு பத்து வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதில் ஊற வச்சு அது போட்டுடணும். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அதில் நல்லா ஊறின்னு இருக்கணும். பச்சையாகவே போடணும், எதுவுமே எண்ணெய் போடக்கூடாது, எண்ணெய் கிண்ணெய் எதுவும் வரக்கூடாது. நல்லா ஊற வச்சு அந்த ஜலத்தை நல்லா மோர் விட்டு, மோர் ஒரு கல் கல் உப்பு, சால்ட்டு போடாதீங்க, கல் உப்பு போட்டு நல்லா கரைச்சி இதேமாரி வச்சுட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் சாப்பிட்டாலே போதும். அவ்வளவு இது ஃபர்மெண்டேஷன் ஆனது, அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்து. சாத்து தூத்தோம்னு நம்ம பழையதுன்னு நினைக்கிறோம். இப்போ வந்து பழையதை வந்து ரொம்ப இதுவாக சொல்லிகிட்டு இருக்கா. பழையதை வந்து இப்போ வந்து கெடுதல் மாரி சாப்பிட்றா. எல்லாருமே சுட சுட சாப்பிட்ணுன்னு தான் ஃபாஸ்ட்டு ஃபுட்டு உலகத்தில் போயிட்டுருக்கு. இது ஃபர்மெண்டேஷன் ஆகி இந்த இது வந்து வயிற்றுல புண்ணுலேருந்து பலவித கோளாறுகளையும் நீக்கி நிறைய நன்மைகளை செய்யும். அது உள்ளே கோத்ரூ பண்ணியதெல்லாம் தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ நல்லது. அதனால் பழையது வந்து பழையதை சாப்பிடலான்னு இதேமாரி உப்பு போட்டு மோர், பசுமோர் இருந்தால் நல்லா மோராக விட்டு, பேக்கெட் மோர் போடாதீங்க, விட்டு வெங்காயம் சின்ன வெங்காயத்தை நல்லா ஊற வச்சு அதையும் கடைஞ்சி ஆளுக்கு ரெண்டு கிளாஸ் குழந்தைகளுக்கெல்லாமும் கொடுத்து நம்ம வழக்கப்படுத்தினோம்னா பலவித நோய்கள் அது வராமல் ப்ரிகாஷனாகவும் இருக்கும். பலவித உஷ்ணத்தை உடம்பு வயிற்று புண்ணு இது எல்லாத்தையும் நிச்சயமாக குறைக்கும். இப்போ கிராமத்திலலாம் முன்பு நான் பார்த்துருக்கேன், கலப்பை கலப்பை வச்சு நீ சேறில் உழுவா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு சாண அளவுக்கு கால் இந்த சேற்றுல ஈரத்திலே நிற்பா. பத்து மணிக்கு அவங்க வீட்டிலேருந்து அது சாதம் எடுத்துன்னு போகும் ஒரு பித்தளை ஈயம் பூசின பானையில். பழையதும் பழைய பூண்டு போட்ட குழம்புன்னு தான், கார குழம்புன்னு தான், வெத்த குழம்புன்னு நம்ம சொல்லுவோம். அதை போட்டு அதை சாப்பிட்டேன்னா அவன் மத்தியானம் மூணு மணி வரைக்கும் சாப்பாட்டுக்கே வரமாட்டான். அவ்வளோ ஹெல்த்தை தாங்கக்கூடியது. இது உதாரணத்துக்கு சொன்னேன், நான் பார்த்தா என்னோடய அனுபவ ரீதியாக சொல்கிறேன். நீங்களும் அவசியம் அந்த பழையதை வந்து வீணடிக்காதீங்க, பழையது கெடுதல்னு சொல்லாதீங்க. குழந்தைகளுக்கெல்லாம் அதோட சத்துக்களை நல்லா சொல்லிக் கொடுங்க, ரொம்ப நல்லது. நொதித்து போயிருக்கிறது அவ்வளோ நல்லது. Thank you. Ramasamy from Kumbakonam.